அருமையான ஒரு விவசாய நிலம் தாங்க ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. இந்த இடம் பார்த்திங்கன்னா நஞ்சையில் வந்திருக்குங்க. தார் ரோடு கட் ரோடு பேஸ்லேயே வந்திருக்குங்க. இது தார் ரோடு முகம் மட்டுமே பார்த்தோம்னா முந்நூறு அடி இருக்குங்க. நல்ல ஒரு சன்ன சதுரமான சமுக்கமான இடம் தான். நல்ல நீர்ப்பிடிப்பான பகுதி. இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே குளம் இருக்குங்க. அதனால் தண்ணிக்கெல்லாம் எப்போவுமே பிரச்சனை இருக்காது. நல்ல ஒரு அருமையான இடம் தாங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா சிங்கம்புணரியிலேருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவுங்க. மேலூர்லேருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா கரைப்பட்டின்ற ஊரில் தாங்க அமைஞ்சிருக்கு. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரடியாக வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தா டாக்குமெண்ட் வாங்கி தரோம். லீகல் செக் பண்ணிட்டு இடத்த வாங்கிக்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய லோ பட்ஜெட் வீடியோக்கள் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். இந்த இடத்துக்கு அவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தோம்னா ஒரு சென்ட்டுக்கு பதினையாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. நேரடியாக வந்து இடத்த பாருங்கள். விலை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.